Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். முதல்ல முள்ளங்கி பற்றி பார்த்துடலாம். முள்ளங்கி நிறைய பேருக்கு பிடிக்காது, ஆனால் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கிட்னி பிரச்சனையில் அவதிப்படுறவங்க இந்த ஜூஸை எடுத்து முப்பது மில்லி காலையும் மாலையும் குடிச்சிட்டு வந்தால் கிட்னி பிரச்சனையிலேருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அதே மாதிரி புற்றுநோயால் அவதிப்படுறவங்க கூட இதை நூறு மில்லி எடுத்து டெய்லியும் குடிக்கலாம். அடுத்தது வெள்ளை பூசணிக்காய் பற்றி பார்த்துடலாம். வெள்ளை பூசணிக்காயில் விட்டமின் பி இருக்குது, சி இருக்குது, கால்சியம் இருக்குது, அயர்ன் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. இந்த வெள்ளை பூசணிக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு வெயிட் லாஸ் பண்ணுறது கூட ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே போல் நம்மளோட கண் பார்வை வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். அசிடிட்டி பிரச்சனையினால் அவதிப்படுறவங்க இந்த பூசணிக்காயை குழம்புலையோ பொரியலோ செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்தது துளசியை பற்றி பார்த்துடலாம். துளசி இருமல் சளிக்கு நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கு இருமல் சளி இருக்கும்போது இந்த ஜூஸை கொடுக்கலாம். இந்த மாதிரி இந்த ஜூஸோட கொஞ்சமாக தேன் கலந்து லேசாக சூடுபடுத்தி எலுமிச்சம்பழம் கலந்து நம்ம உணவுக்கு பின்னாடி நம்ம குடிச்சு வந்தோம்னா நம்மளோட உடல் எடை குறையும். அதே மாதிரி இந்த துளசி சாறு ஜீரண உறுப்புகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றதுக்கு இது பயன்படுது. அதே மாதிரி அடுத்தது வெற்றிலை பார்த்துடலாம். வெற்றிலையிலும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சளி இருமலுக்கு இது ரொம்ப நல்லது. பெரியவங்க எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறமா வெத்தலை பாக்கு போடுவாங்க. இது டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. இந்த வெற்றிலையோட சாறை எடுத்து காதில் விடும்போது காது வலி கூட குணமாகும். அதுக்கப்புறமா மாதுளம் பூ பார்த்துடலாம். இந்த மாதுளம் பூவை கஷாயம் வச்சு நம்ம குடிக்கணும். இந்த கஷாயம் வச்சு குடிக்கும்போது நம்மளோட வயிற்றில் இருக்கிற புண்ணெல்லாம் இது நல்லா ஆற்றிரும். அதே மாதிரி மாதுளம் பழம் சாப்பிட்றது நல்லது. மாதுளம் பழம் ஜூஸ் அதை விட ரொம்ப நல்லது. டெய்லி ஒரு மாதுளம் பழம் சாப்பிட்றது நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மஞ்சள். மஞ்சள், அருகம்புல், சுண்ணாம்பு இதை மூணையும் கொஞ்சமாக எடுத்து அம்மியில் வச்சு அரைச்சி, இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி அதையும் நம்ம நகைச்சுத்து நமக்கு இருக்கும்போது நகைச்சுத்தில் நம்ம போட்டோம்னா நகைச்சுத்து கூட நமக்கு நல்லாயிரும். இது மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் உள்ள இந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீ மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.